Welcome back மக்களே. இந்த வீடியோ தான் நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன்னு சொன்ன வீடியோ. இதுக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் விளாக் போயிட்டு வர வழியில் இந்த கோவிலை பார்த்தோம். இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் போகிறேன். அதேமாரியே எங்கள் கூட வந்து எங்கள் ஃபேமிலிஸ்லேயும் நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க வரும்போது. இந்த வீடியோ தான் நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். நிலாவை பார்த்தீங்கன்னா ரொம்ப குஷி தாங்கலை, அவள் பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டா அவங்க ஆயா கூட. கோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்துச்சு. தஞ்சாவூர் கோயிலுக்கு நான் இது வரைக்கும் போனது கிடையாது. ஆனால் இதேமாரி தான் தஞ்சாவூர் கோயில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்க்குறதுக்கும் அப்படி தான் இருக்குது. எட்டேருந்து ரோட்டில் போகும்போது தான் பார்த்தேன் நானும் தஞ்சாவூர் கோவிலை. இதேமாரி போய் பார்க்கல. நாங்கள் போன நேரம் இந்த கோவிலும் நட தான் சாத்தியிருந்தது. சும்மா கோவிலை மட்டும்தான் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். வேனில் இந்த கோவிலை கிராஸ் பண்ணும்போது கோவிலை பார்த்ததும் சரி போகலாம் நிறுத்துங்கன்னு சொல்லி அப்படியே ஸ்பாட்டில் எடுத்த முடிவு தாங்க இது. இங்கே வந்தது வந்து அப்படியே நல்லா கோவிலை பார்த்தோம். ஆனால் உள்ள சாமியை தான் பார்க்க முடியல. வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடுலேருந்து இந்த ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க நாங்கள் அங்கே போயிருக்கும் போது. இந்தமாரி இந்த சிற்பக்கலை மாதிரியே நம்ம மகாபலிபுரத்துலேயும் இருக்கும். மகாபலிபுரம் போயிருக்கோம் ஒரு டைம். அது எப்போ போனோன்னா கல்யாணம் ஆன புதுசில் அந்த கல்யாணம் ஆனப்போ கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. மகாபலிபுரம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இந்தமாரி கோவில் வந்து இப்போ இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துலேயும் பார்த்தாச்சு, மகாபலிபுரத்துலேயும் பார்த்தாச்சு. இன்னும் தஞ்சாவூர் மட்டும்தான் பார்க்கல. தஞ்சாவூரும் பார்க்குறதா தாங்க ஐடியா இருந்துச்சு. அப்பா நல்லாயிட்டு வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக அந்த கோவில் போய் சுற்றி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு தான் நம்ம போகணுன்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். திடீர்னு அந்தமாரி ஆனதால் எந்த கோயிலுக்குமே போகல. ஆனால் இப்போ அப்பாவுக்கு அதுமாரி ஆனதுக்கப்புறமும் காரில் வீட்டுக்கு எங்களை அனுப்பி விட்டாங்க. அப்போ வரும்போதும் பார்த்துட்டு எங்கள் அம்மா கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் வந்தாங்க அந்த கோவிலை. போயிட்டே இருக்கும்போது இந்த நந்தியை பார்த்ததுமே எனக்கு அப்படியே ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய நந்தி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்க்குறேன். நிலாவும் தம்பியும் எங்கே தான் ஓடினாங்கன்னே தெரில. அவங்க பாட்டுக்கு முன்னாடி ஓடுறாங்க. அப்புறம் அவங்கள தேடி தேடி பிடிச்சி வாங்க ஒன்று ஒன்றுத்துக்கும் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி கூப்பிட்டா வர மாட்டேதுங்க. நல்லா ஓடுறதுக்கு வசதியாக இருக்கா, அதனால நல்லா நிலா ஓடுறா. தம்பியும் அவங்க அக்கா ஓடுறதை பார்த்துட்டு ஓடிட்டே இருந்தான். நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க போயிட்டு பார்த்துட்டு வந்தது. இந்த கோயிலுக்கு போகணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சடனாக ஒரு பிளான் போட்டு சடனாக வந்ததால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி பார்க்காம போயிருந்தா நிறைய பேருக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் என்ன ஒன்று, சாமியை மட்டும் பார்க்க முடியல. அது மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பெரிய நந்தின்னு நான் துமுக்கொண்டு இருக்கேன். அது சைஸ் தெரியலன்னு சொல்லிட்டு பொசிஷன் மாற்றி காமிக்கிறாங்க வீடியோவில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் தான் பார்த்தது, படித்தது. நேரில் பார்த்தே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அப்படி என்ன படித்தா கொஞ்சம் சொல்லுன்னு கேட்டுறாதீங்க. நேற்று படித்ததே இன்றைக்கி ஞாபகம் இருக்காது. படித்து பல வருஷம் ஆகுது, எதுவுமே ஞாபகம் இல்லைங்க. ஆனால் படித்த ஞாபகம் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்கோன்னு. இந்தமாரி ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்போம்ல, அதுதான் ரொம்ப ஞாபகம் இருக்கும். படித்தது ஞாபகம் இல்லைனாலும் இந்தமாரி ஃபோட்டோ பார்த்தது ஞாபகம் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேங்க. இது வந்து தஞ்சாவூருக்கு அப்புறம் ரொம்ப பெரிய முக்கியமான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் கட்டின கோவில்னா ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் யாருன்னா ராஜராஜ சோழனோட பையன். நார்த் இந்தியா வரைக்கும் படையெடுத்துட்டு போய் கங்கை நதி வரைக்கும் இவர் வந்து வெற்றி கண்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட நினைவாக தான் இது வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கங்கை நதிக்கு போய் அங்கேருந்து புனித நீர் எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலில் ஒரு நீர்த்தேக்கமாக அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நீர் என்ன எதுக்கு பயன்படுத்துனாங்கன்னா வழிபாடுக்கு பயன்படுத்தினாங்க. அதாவது சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த மாரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த நீர் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல அதை வந்து சேமித்து வச்சுருந்துருக்காங்க நீர் தேக்கமாக. அது வந்து புனித நீராக இன்னை வரைக்கும் அது கருதப்படுது, அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த கோவிலில் இருக்கிற சிவலிங்கத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் இருக்கிறத விட இது சாஃப்ட் ஷேப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற நந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லால் செதுக்கப்பட்டு தான். இது சோழ கலையோட சிறப்பை காட்டுற வகையில் ஒரு பெரிய உதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அங்கே வந்து சுற்றி பார்க்க வந்தவங்களே நிறைய பேர் இந்த வரலாறை பற்றி பேசிக்கிட்டே தாங்க போகிறாங்க. அது லைட்டாக அப்பப்போ காதில் வாங்கினது, அப்புறம் படித்ததை வச்சு சொல்கிறேன். இதில் எதுவும் கரெக்டாக இருந்தால் ஓகே தான், ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க வீடியோ பார்க்குறவங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக இது மேலே ஏறி நடந்து போயிட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பிள்ளைங்க ஏறி போச்சுங்க. அதை பார்த்துட்டு இதுங்களும் ஏற்றி விட சொல்லிச்சு. ரெண்டும் நடந்து போய் இவன் பாருங்க, விட்டா அது மேலே ஏறி நடந்து போயிடுவானாட்டுக்கு. அப்புறம் நான் தான் நவுறா இறங்குடான்னு பயமாக இருக்குது எனக்கு. அது மேலே நடக்கிறது ரொம்ப உயரமாக இருக்கா, பயமாக இருந்துச்சு. அதுக்குன்னு பின்னாடியே போயிட்டே இருந்தோம், இங்கே விழுந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் கோயில்னு சொல்கிறோமே, அப்படி இந்த கோயில் பேர் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு இல்லை, இந்த ஊர் பேர் தான் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கோவில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோயில்னு சொல்லலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு தம்பி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் பெருசாக, அதை விட இது கொஞ்சம் சின்னது தான் போல். அதனால் இது வந்து தம்பியாம். சரிங்க, இவ்வளோ நேரம் கோவிலை பற்றி சொல்லியாச்சு. இந்த கோவிலை கட்டினவரை பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த கோவில் கட்டினதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பயங்கர சிவபக்தி உள்ளவங்களாம். எனக்கே இந்த கோவிலை பார்க்கும்போது இவங்க எவ்வளோ உயரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. எப்பட்றா இதை செஞ்சாங்க அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு பார்க்கும்போது. நானும் அப்படியே மேலே வரைக்குமே பார்க்குறேன், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்குமே எல்லாம் அழகான சிலைகளை அப்படியே நல்ல நுட்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா வேறு எங்கெங்கே படையெடுத்திருக்காங்கன்னா ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்தோனேஷியா அந்த மாரி நிறைய இடத்துல ஒரு படையெடுத்து அங்கே ஜெயிச்சுட்டும் வந்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சோழனோட பெருமை வந்து ஆசியா ஃபுல்லாக பரவி இருக்குது. வேர்ல்டு ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டில் வந்து இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேர்ல்டு லெவலில் ஃபேமஸான ஒரு கோவில், நல்ல சுற்றுலாத்தலமாகவும் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அப்படியே இந்த கோவில் பக்கத்துலேயே நின்று எல்லோரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க ஃபேமிலியோட. எவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி சுற்றி எடுக்கவே எங்களுக்கு டைமே பத்தலை. கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு. அந்த நேரத்துலேயே எப்படியாவது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு எல்லாத்தையுமே வளைச்சி வளைச்சி சரி வீடியோ எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த கோவில் வந்து ஒரு பக்தியின் அடையாளம், வெற்றியினோட அடையாளமாக வரலாறில் பேசப்பட்டு வருதுங்க. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இன்னும் ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க, இல்லை என்ன மாரி யார் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு இன்னுமே போனதில்லை அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.